பிக் பாஸ்ல இந்த வாரம் Dance marathon Task தான் வந்து நடக்குது. 3 நாள்ல 3 சேலஞ்ச் வந்து பிக் பாஸ் கொடுப்பாரு. அதுல யார் வின் பண்றாங்களோ அவங்க அடுத்த வாரம் தலை போட்டிக்கு வந்து டைரக்டா வந்து தேர்வாவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எந்த டீம் வின் பண்றாங்களோ அந்த டீம்ல இருந்து ஒருத்தரோட ஃபேமிலி வந்து 24 மணி நேரம் பிக் பாஸ் வீட்டில் வந்து தங்குவாங்க. 24 மணி நேரம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள தங்குறதுக்கான வாய்ப்பு யாருக்கு அதிகமா இருக்கு அப்படின்னா சாண்ட்ரா அவங்க ஃபேமிலிக்கு தான் வந்து இருக்குது. 3 டீமா வந்து பிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் டீம்ல வந்து திவ்யா, சாண்ட்ரா, வினோத், அமித் வந்து இருக்காங்க. ரெண்டாவது டீம்ல கனி, பார்வதி, கமருதீன், ஆதிரை வந்து இருக்காங்க. மூணாவது டீம்ல விக்ரம், எஃப்ஜே, சபரி, அரோரா, சுபிக்ஷா வந்து இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் சேலஞ்ச் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. 35 நிமிஷம் வந்து பிக் பாஸ் வந்து டைம் சொல்றாரு. அந்த 35 நிமிஷமுமே வந்து நம்ம கிளாக்ல நடந்துட்டு வந்து 35 நிமிஷம் ஆயிடுச்சு நம்மளே கவுண்ட் பண்ணி பெல்லை வந்து அடிக்கணும். அதுக்கப்புறம் அந்தந்த டீமுக்கு வந்து ஒரு பாட்டு போடுவாங்க, டான்ஸ் ஆடணும். இதுதான் வந்து டாஸ்க்கு. டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிக் பாஸ் வந்து ரிசல்ட் வந்து சொல்றாரு. விக்ரம் டீம் வந்து 28 நிமிஷம் வந்து கவுண்ட் பண்ணியிருப்பாங்க. கனி டீம் வந்து 39 நிமிஷம் வந்து கவுண்ட் பண்ணியிருப்பாங்க. வினோத் டீம் வந்து 36 நிமிஷம் வந்து கவுண்ட் பண்ணியிருப்பாங்க. பிக் பாஸ் சொன்னது வந்து 35 நிமிஷம். வினோத் டீம் வந்து 36 நிமிஷம் வந்து கவுண்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் டாஸ்க்ல வந்து வின் பண்ணியிருக்காங்க. அமித், வினோத் இவங்க ரெண்டு பேருமே கரெக்டாக கவுண்ட் பண்ணி 2 பாயிண்ட் வந்து டீமுக்கு வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த வாரம் டாஸ்க்கு வின் பண்ணி எந்த ஒரு ஃபேமிலி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள 24 மணி நேரம் இருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.